ரஜினியை ஏஜென்ட்டாக வைத்து பாஜக ஆட்சிக்கு வர நினைப்பதாக தேசிய மகிளா காங்கிரஸ் செயலாளர் அப்சரா குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் இவ்வாறு தெரிவித்தார். பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்களுக்கான இட ஒதுக்கீடு குறைந்துவிட்டது என்றும் 2018ஆம் ஆண்டு மட்டும் 1 கோடி இளைஞர்கள் வேலை இழந்து இருக்கிறார்கள் என்றும் அப்சரா தெரிவித்தார். நடிகர் ரஜினிகாந்த் முதல்வர் பதவிக்கு முயற்சி செய்யலாம் என்றும், ஆனால் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் வரலாற்றை பார்த்து அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். ரஜினி எந்த பேட்டைக்கு வேண்டுமானாலும் போகலாம், ஆனால் மக்களின் விசுவாசம் இல்லாமல் முதல்வராக முடியாது என்றும் அப்சரா கருத்து தெரிவித்தார்.
ரஜினிகாந்தை வந்து ஒரு பிஜேபி ஏஜென்ட்டாக வச்சுக்கிட்டு இங்கே வந்து அரசியல் செய்யணும்னு பார்க்குறாங்க. அது என்றைக்குமே தமிழக மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த பேட்டைக்கு வேணாலும் போகலாம், ஆனால் வந்து மக்களோட விசுவாசம் இல்லைன்னா நீங்கள் முதலமைச்சர் ஆக முடியாது.